வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. நார்மலாக சொல்லுவாங்க சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தைரியத்தின் அடிப்படை தேவத்தை நீங்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் செய்யும்போது தைரியமாக செஞ்சிடுறீங்க. எனக்கு அதை பற்றியும் கவலை இல்லை சார், நான் தைரியமாக இருப்பேன் சார். அதுக்கு முக்கிய காரணம் மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற இந்த மூணு நட்சத்திரம் கம்ப்ரைசஸ் கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. மகம்ங்கிறது கேது, உத்திரம்ங்கிறது நேச்சுரலி உங்களுக்கு உங்களுடைய ராசி, பூரம்ங்கிறது சுக்கிரன். அதனால் எதையுமே புரிந்து கொண்டு அந்த புரிதலுடன் எல்லாரையும் சேர்த்து கொள்கிறீர்கள். உங்களை சுற்றின ஒரு சின்ன கூட்டம், அந்த கூட்டத்தின் தலைவன் அப்படிங்கிற அரக்கான போஸ் எல்லா இடத்துலையும் கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணணும், கூட்டத்தை காப்பாற்றணும்னு எண்ணமும் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. அதனாலே உங்களை முதன்மைப்படுத்தி கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தருகிறது. அந்த வெற்றியை எல்லாருமே பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கோபமும் இருக்குது. யாரும் உங்கள்கிட்ட வேண்டாத வேலை பண்ணால் வெற்றி படுறது, அவங்கள கோவித்து விரட்டி விடுவது அப்படிங்கிறதும், தன்மையாக திருப்பி வரும்போது அன்புடன் தாயன்புடன் சேர்த்து கொள்வதும் உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த குவாலிட்டி தான் நிறைய பேருக்கு வெற்றி வாய்ப்பை திறந்து உலக பணக்கார விஷயிலே இந்த சிம்ம ராசிக்காரர்களும் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற நல்ல செய்தியும் தெரிகிறது. அதனால் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி பலன் இருக்கும்னு கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஜூலை மாதத்திலே உங்கள் ராசியின் நாதனான சூரியன் கடக ராசிக்குள்ளே நுழைய போகிறார். உங்கள் ராசியிலேருந்து பன்னெண்டாம் இடம். நார்மலாக பன்னெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கே தெரியும், விரயத்தை கொடுக்கக்கூடியது, செலவு நிறைய இருக்கும்னு அர்த்தம். அப்படி செலவை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் வரவுகளை உங்களுக்கு பெருக்கித் தருவேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அதனால் கொஞ்சம் கவலை இல்லாமல் இருக்கலாம், பணம் வரும், கவலைப்பட வேண்டாம். தன்னுடைய பார்வையாலே அவர் மூன்றாம் இடமான துலாஸ்தானத்தை அவர் இருக்கிற இடத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற அஞ்சாம் பார்வையாக உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவாங்க. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு முயற்சி வெற்றியை காட்டிவிடும், தைரியமாக இருக்கலாம். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது கன்னி ராசின்னு பேர். அதுக்கு அதிபதி புதன். அவர் உங்களோடு சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல சூரியனோட சேர்ந்து கடகராசியில் உட்கார போகிறார். அப்படி உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு லாபத்தை கொடுத்து கொண்டு இருந்தவர் கொஞ்சம் வியாதி கொடுப்பார். அதனால் மருத்துவம் தொடர்பான சில செலவுகள், நரம்பு தளர்ச்சி, தோல் வியாதி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் காட்டுது.
வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு, குழந்தைகளை வெளிநாட்டுக்கு இது பண்ணி அனு படித்து வை படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புறது போன்ற முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ மனதிலே தோன்றும். அந்த முயற்சிகளெல்லாம் இப்போ ஓரளவுக்கு காரியத்தை செய்ய ஆரம்பிப்பீங்க. பாஸ்போர்ட், விசாஸ் எல்லாம் ரெடி பண்ணுறது, அதில் ஸ்டாம்பிங் ரிலேட்டடெல்லாம் போய் உட்கார்றது போன்ற அலைச்சல்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற செவ்வாயும் கேதுவும் கொஞ்சம் மறதிகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கரெக்டாக எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. எதையும் மறந்துடாமல் இருக்கணும்னா கரெக்டாக எழுதி வச்சுட்டு செய்கிறது நல்லது. அதனால் திரும்பி செய்யக்கூடிய காரியங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. குழந்தைகள் ரிலேட்டடில் நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளும் அவர்கள் வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நல்லபடியாக அமைய போகிறது. ரொம்ப கவலைப்பட்டுக்காதீங்க, எல்லாம் அழகாக நடக்க போகுதுன்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுவே நமக்கு பாதி சக்ஸஸை கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆறாம் இடத்துக்குரிய மகர ராசிக்குரிய சனி பகவான் நல்லா மீனராசியில் உட்கார்ந்துருக்கிறார் அஷ்டமத்தில். ஆனால் உங்களுக்கு ஆறுதல் என்ன தெரியுங்களா? அவர் வக்கரமாக திரும்பி ஏழாம் இடத்துக்கு வராரு. ஏழாம் இடத்தை திரும்புறதுனால நல்லா ஆயிடுச்சுங்களான்னா பயம் இருக்கும். இந்த விஷயமான மரண பயம்னு பயந்துட்டுறீங்களே, அந்த பயம் இருக்காது. ஒரேடியாக பயம் வேணால், பயம்னு ஒன்று இருக்கும். ஆஃபீஸ் ரொட்டீனில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுகிறீங்க. கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சிக்கல் வரும். தெரியாதவங்ககிட்ட காசு கொடுக்குறதே வேண்டாம். இல்லீகல் டிரான்சாக்ஷன் டெஃபினட்டாக வேண்டாம். யாருன்னா உங்கள் பக்கம் சாதகமாக பேசுகிறாங்களேன்னு கொஞ்சம் கனிந்து போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால அந்த விஷயம்லாம் கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வேணாத தகவலில் தகவலில் உங்களுக்கு சிக்கலும் வந்து சேருங்கிறது புரியுறது. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருப்பதும் உங்களுக்கு சரியில்லை, கலகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதுனாலையும் அவர் ஆட்சி பீடத்தில் இருந்துட்டு இருக்கிறனாலையும் கொஞ்சம் கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், தேவையில்லாமல் காசிப்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அடுத்தவனுடைய வேலையை நம்ம செஞ்சதுனால பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசியில் ராகு உட்கார்ந்துருக்கிறது நிறைய விஷயத்தில் வீடுகளில் பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் நிறையா இருக்கும். பேசும்போது கரெக்டாக பேசுகிறது, செய்யும்போது கரெக்டாக செய்கிறது அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படிங்கிறதும், பார்ட்னர்ஸ் பங்குதாரர்களும் கொஞ்சம் இதே எதிர்பார்ப்பாங்க. அதனால் கரெக்டாக தீர்மானமாக என்னென்ன செய்வேன், என்னென்ன செய்ய மாட்டேன், இதுக்கெல்லாம் நான் இப்படி உண துணை நிற்பேன், இதுக்கெல்லாம் கொஞ்சம் வெளியில் நிற்பேன்றதை கிளியராக தெளிவுபடுத்திட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் மாதத்தை ஓட்டிடலாம். இல்லைன்னா நான் எதிர்பார்த்தேன் நீங்கள் செய்யலையே அப்படின்னு உங்களை குத்தி காட்டி அதனால் வரக்கூடிய ரோஷம், அந்த கோபம், அந்த வேகம், இதெல்லாமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணுங்கள்.
உங்கள் ராசியில் எப்படி பார்த்தாலும் பணம் வரத்துக்கு வாய்ப்பாக இருக்குதுன்னா பணம்லாம் வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவின் திருவருளாலே உங்களுக்கு பணத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால் தனம் கன்ஃபார்மாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நேரடி தொடர்பாக இருக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் இன்டைரக்ட் பெனிஃபிட்னு சொல்லுவோம். உங்கள்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டு போனவங்க உங்களுக்கு திருப்பி தரதும், உங்கள்கிட்ட கடன் வாங்கிறதுக்காக வந்தவங்க அவங்க கடனை பற்றி யோசிச்சுட்டு இவரே பாவம் கஷ்டப்படுறார், நம்ம எதுக்கு போகணும்னு திருப்பி போகிறவங்களும்.